ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ வந்து அனுமன் ஜெயந்திக்கு வந்து நாங்கள் வந்து அனுவாவி ஆஞ்சநேயர் கோவில் தான் போயிருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம் மக்களே. இங்கே பாருங்களேன், லைட் டெக்கரேஷன்லாம் போட்டு செம்ம சூப்பராக இருக்குது. அன்றைக்கி கிளைமேட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் போனோம். பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே தான் வரும். ரோடே பார்த்திங்கன்னா பயங்கர குட்டி ரோடு தான் அந்த சைடு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடுமே மரம் இதெல்லாம் வச்சு ரொம்ப நல்லாயிருக்கும் ரோட் சைடு போகிறதுக்கே. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்னைக்கு இது என்ன சொல்கிறது, அமாவாசை வருது. அதுக்கப்புறமா வந்து அனுமன் ஜெயந்தி வருது. ப்ளஸ் வந்து மூல நட்சத்திரத்தில் தான் வருது, மார்கழி மாதம். ஸோ அதனால் ஈவினிங் டைமே செம சில்லுன்னு இருந்துச்சு. அன்றைக்கி ரொம்ப விசேஷ நாளாக இருந்துச்சு எல்லாமே வரனால. அதுக்கப்புறமா அதுதான் அங்கே தான் போயிருந்தோம். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் பைக்கில் தான் போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரே ஒரு பூசாரி மட்டும் இருந்தார். சம்டைம்ஸ் போகும்போது யாருமே இருக்க மாட்டாங்க, ரொம்ப கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ரொம்ப பயந்துகிட்டே போனோம், யானை ஏதாச்சும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அந்த அனுவாவி மேலே கோயிலுக்கு வந்து 3 மணி வரைக்கும் தான் அலௌடு, அதுக்கு மேலே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலி மத்தியத்துக்குள்ளேயே கீழே வந்துடணும் போல், ஏன்னா யானை நடமாட்டம் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த சைட்லாமே கொஞ்சம் பயப்படுறாங்க. எனக்கே நாயா யானையானே தெரில. நடுவில் நடுவில் நாய் மாடு ஆடெல்லாம் ஓடும்போதே கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ சரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டு சைட்லேருந்து மற்ற கோயில் எல்லாமே ரொம்ப தூரமாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே போனோம். மற்ற இடம்லாம் போயிட்டு வரணுன்னா ரொம்ப கஷ்டம், அது கூட்டமாகவும் இருக்கும். ஸோ அதனால் இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அந்த செங்கக்கால்வாய் அந்த மாதிரி ரோடுங்க தான் ரொம்ப ஜாஸ்தி மக்களே. அதுதான் இருக்கும். இங்கேயுமே கொஞ்சம் வீடுங்கள்லாம் வந்துருச்சு இப்போது. வீட்லேயுமே ஆளுங்கள்லாம் இருக்காங்க. எப்படி தான் பயப்படாமல் இருக்காங்கன்னே தெரியல. இங்கே பாருங்களேன், இங்கேருந்து போனால் இங்கேருந்தே தெரியுது பாருங்கள் அந்த மலை மேலே முருகர் கோயில் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே கொஞ்சம் முன்னாடி போனோன்னா இந்த அனுவாவி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே போகணும், ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ளே போகிறதுக்கு. இங்கே போனோன்னா அந்த கோயில் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அன்றைக்கி கொஞ்சம் இதாக இருக்கிறனால தான் 1-2 பேர் வராங்க, இல்லைன்னா சுத்தமாக கூட்டமே இருக்காது, ரொம்ப வெறிச்சோடி இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே தான் முன்னாடி ஒரு காஃபி ஷாப் கூட இப்போ என்னமோ புதுசாக வந்திருக்கு அந்த கோவில் முன்னாடியே. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்புறம் நிறையானா இப்போ கட்டிட்டாங்க உள்ளே ஃபுல்லாக. நம்ம ஃபஸ்ட்டு பைக் பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துடலாம். இவர் பார்க் பண்ணிவிட்டு வர்றதுக்குள்ளேயே டைம் பண்ணுறாரு.
இங்கே பார்த்திங்களா எவ்வளோ லைட் டெக்கரேஷன்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு. கொஞ்சம் காருங்கெல்லாம் இருக்குது. மேபி தெரிஞ்சவங்க தான் வராங்க, தெரியாதவங்களாம் இந்த சைடு யாரும் வரதில்லை. பாருங்கள், ரொம்ப நீட்டாக அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அன்றைக்கி அனுமானோட பர்த்டேனால அன்றைக்கி இந்த மாதிரி போட்டிருக்காங்க போல். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அக்னி ஓமகுண்டமும் வளர்த்திருந்தாங்க போல். அது போய் கும்பிட்டுட்டு வந்தோம். உள்ளே அந்த ரூமில் வச்சுருந்தாங்க, வளர்த்திருந்தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே டக்குன்னு இருட்டாயிடுச்சு மக்களே. போனோம், கும்பிட்டோம், சுற்றி கும்பிட்டுட்டு வரதுக்குள்ளேயே இருட்டாயிடுச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைட் போகிறவங்கெல்லாம் சேஃபாக போயிட்டு வாங்க. காரில் அந்த மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். பைக்னால் கொஞ்சம் பயம்தான். நல்லா ரொம்ப குளிர் அடிக்கிறனால பைக்கில் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ தான் கொஞ்சம் மக்கள் இருக்காங்க, ஒரு 10 பேர் அந்த மாதிரி. இதுக்கு முன்னாடியெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் சாட்டர்டே ஆனால் போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அப்போயுமே கொஞ்சம் கூட்டம் இருக்காது. சாட்டர்டே மேபி ஆஞ்சநேயரை கும்பிட்றதுக்கு வேணால் வருவாங்க. மற்ற நாள்லாம் ஒன்றும் கூட்டம்லாம் இருக்காதுங்க. அப்புறம் அனுவாவி பார்த்திங்கன்னா சூப்பராக தெரிஞ்சிச்சு இங்கேருந்து பார்க்கும்போது. இப்போ புதுசாக 2-3 சாமி சிலை இதெல்லாமே கட்டியிருக்காங்க போல். ஃபஸ்ட்டு இந்த சாமி மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த சைடில் 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் கூட நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் thank you all, பாய். நீங்கள் எப்படி அனுமான் ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணீங்க? எல்லோரும் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறமா நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இருட்டே ஆயிடுச்சு மக்களே, மழையும் வந்துடுச்சு. Thank you.